தமிழ்நாட்டில் இருக்க டாப் 10 அழகான கோயில்களோட லிஸ்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 10வது இடத்துல தில்லை நடராஜர் கோவில். 9வது இடத்துல திருப்பரங்குன்றம் முருகன் கோவில். 8வது இடத்துல ஐராவதேஸ்வரர் கோவில். 7வது இடத்துல கங்கை கொண்ட சோழபுரம். 6வது இடத்துல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். 5வது இடத்துல திருவானைக்காவல் கோவில். 4வது இடத்துல ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில். 3வது இடத்துல எறும்பீஸ்வரர் கோவில். 2வது இடத்துல திருச்சி மலைக்கோட்டை. ஃபர்ஸ்ட் இடத்துல தஞ்சை பெரிய கோவில்.